நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கோம்பை ரக நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு இருக்குன்னு இருக்காங்க அண்ணன் சொல்லியிருக்காரு. எத்தனை நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு இருக்குன்னு எதுன்னு எப்படி கேட்டுடலாம். அப்படியே வந்து ஒரிஜினல் கோம்பை பிரீடு எப்படி கண்டுபிடிக்கிறது, கோம்பை நாய்க்குட்டிகள் வாங்க எப்படி வளர்த்துறது என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஆள் வெயில் அடிச்சுட்டு குடு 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 குடுன்னு ஓடுறாங்க எந்திரிச்சல நிழலுக்கு. ஓகே, அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டுருவோம் டீட்டெயிலு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
Welcome to Tamil Singam channel.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க எங்கேருந்து வரீங்க, உங்க பேரு?
சொல்லுங்க. நாங்கள் வீராணி பிரிவுங்க, குமாருங்க பேர்.
குமார்.
ஆமாங்க
இப்போ வந்து நாட்டு நாய்க்குட்டிகள் வந்து அதிகமாக விற்பனைக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ நம்ம 4 நாய்க்குட்டிகள் பார்த்தோம், அது வந்து என்ன பிரீட்ல சேருங்க?
எல்லாமே கோம்பைங்க. நாட்டு நாய் தானுங்க.
எல்லாமே கோம்பை. ம்.
நம்மளா ப்ரீடு பண்ணுறதுனால கோம்பை.
அதாவது இப்போ சந்தையிலையும் சரி வெளியும் சரி ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஸ்ட்ரீட் டாக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குமே நாட்டு நாய் இனங்களுக்கும் வந்து வித்தியாசம் தெரியறதில்லை.
சரிங்க சரிங்க.
நாட்டு நாய் இனங்களை வந்து ஸ்ட்ரீட் டாக் வந்து மிக்சிங் பண்ணி கொண்டாந்துடுறாங்க நிறைய பேர்.
அதாங்க
எப்படி வந்து கோம்பையை கண்டுபிடிச்சி வாங்குறது?
கோம்பை வாய் கருப்பு இருக்கணுங்க. இப்போ டாக் ரத்த சேவலை வர்றதுல வந்து இந்த மாதிரி முதல் கோடு வராதுங்க.
கோடு வராது,
ஆமாம், இது ரத்த சேவலை கம்மியாக இருந்ததுன்னா கோடு வருங்க இதில்.
கோடு வரும்.
ஆமாங்க, கண்டிப்பாக கோடு வருங்க.
சரிங்க.
வாய் கருப்பு இருக்கணும்.
வாய் கருப்பு, காது மடல்,
ரெண்டாவது ஆமாங்க, காது மடங்கு காதாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணுங்க.
மடங்காதான் இருக்கணும். இந்த மாதிரி மடங்காதான் இருந்ததுன்னா தெரிஞ்சுக்கலாம். அது போக நயங்கள்ல எப்படின்னா வச்சு பார்ப்பீங்க?
ஆமாங்க. நகைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கு 18 வருங்க.
ம்.
பாருங்க, இதுக்கு 20 இருக்குது.
ஆ
இதுக்கு இன்னொரு குட்டிக்கு 20 இருக்குதுங்க. இதுக்கு 18 தான் இருக்குதுங்க.
சரிங்க. 18 தான் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இதுல வந்து என்னென்ன கலர்ல வரும் கோம்பையில?
கோம்பையில் இது ஒன்றுங்க, புளிச்சாரி ஒன்றுங்க.
புளிச்சாறு ஒன்று, இது ஒன்று.
ஆமாங்க.
இப்போ கோம்பை பிரீடு வந்து என்ன காரணத்துக்கோசரம் வாங்குறாங்க?
இது வந்து உங்களுக்கு இந்தியன் பிரீடுங்க.
ம்.
நம்ம வெயிலுக்கு எல்லாத்துக்குமே தாங்கிக்கி. ரெண்டாவது ஒரு வேக்சின் போட்டாலும் கூட போதும். ஒரு வேக்சின் ரெண்டு வேக்சின் போட்டு விட்டா பிரச்சனை இல்லைங்க, எதுவும் ஆகாது.
சரி. ம்.
இப்போ ஜெர்மன் செப்பேடு டார்மேலாம் எடுத்தீங்கன்னா 3 வேக்சின் 4 வேக்சின் போடணும்.
சரிங்க.
போட்டு வளர்த்தியே ஆகணுங்க. இது அவ்வளவு இல்லைங்க.
ம்.
இது நல்லா வெயிலுக்கெல்லாம் தாங்கிக்கி, எந்த பிரச்சனையும் இல்லைங்க இதில்.
எந்த பிரச்சனையும் இல்லை. சரி ஓகே. இப்போ இதில் வந்து
ரெண்டாவது நம்ம குட்டி கொடுக்குறோம்னா அப்போவே நாங்கள் டானிக்கு எல்லாமே அனுப்பிச்சுட்றோம்.
ஆ
உங்கள் மூலியமாக வர குட்டிகளுக்கு எல்லாமே டானிக்கு அனுப்பிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
நானிங்க அனுப்பிச்சுட்ருவீங்க. அதாவது இப்போ இன்ஜெக்ஷன் வேக்சின் எல்லாம் எந்தெந்த டைமில் போடணும் ஒரு நாய்க்குட்டிக்கு?
டானிக்கு எல்லாமே அவங்களுக்கு சொல்லிடுவோம். முதல்ல வாட்ஸ்அப் பண்ணி விட்டுருவோங்க. வேக்சின் வந்து இது 42 நாள் போடணுங்க. ஆமாங்க.
ஃபஸ்ட்டு வேக்சின்
மறுபடியும் 30 நாள் கழிச்சு மறுபடி போடணுங்க. 2 வேக்சின் போட்டால் போதுங்க.
மறுபடியும் போடணும். இப்போ ஒரு நாய்க்குட்டி வாங்குறோம்னு வைங்க, எத்தனை நாள் மட்டும் கரெக்டாக பராமரிக்கணும்? ஏன்னா ரொம்ப பால் குட்டி மாதிரி இருக்கும்.
90 நாள் பராமரிக்கணுங்க. 90 நாளைக்கு பராமரிக்கணுங்க.
ஆ
நாங்கள் எல்லா டீட்டெயிலுமே குட்டி யார் யார் எடுக்கிறாங்களோ எனக்கு கரெக்டாக சொல்லிடுவோம்.
சரிங்க.
இத்தனை நாளுக்கு நீங்கள் இப்படி தான் பராமரிக்கணும் அப்படின்னு. டானிக்கு எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம் வாட்ஸ்அப்லைங்க.
ம்.
எல்லாமே வாங்கிக்கிறாங்க, நல்லா வச்சுருக்காங்க.
நல்லா வச்சுருக்காங்க.
ஆமாங்க
இப்போ ஏற்கனவே நம்ம பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஆமாங்க.
நம்ம பதிவுகள் பார்த்துட்டு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்க?
நிறைய கூப்பிட்றாங்க.
நிறைய கூப்பிட்றாங்க. சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இது இந்த கோம்பை நாயோட சிறப்பு என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
இது எப்படின்னா அக்ரெசிவாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் பார்க்கும்.
ம்.
மித்தாள் பார்த்தா வால் ஆட்டாது. ஒரு 90 நாள் கரெக்டாக வளர்த்திட்டு நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா 90 நாள் கழிச்சு யார்ட்டையும் யாரை பார்த்தாலும் வாலாட்டாது, கண்டிப்பாக வாலாட்டாது.
சரி.
நம்ம இந்தியன் பிரீடு தான்.
ம்.
இது எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அண்ணா, இந்த கோம்பை நாய்கள் வந்து நிறைய பேர் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. இதோட ஹிஸ்டரி, அதாவது வரலாறு என்னன்னு சொல்ல முடியுங்களா?
இது வந்து செங்கோட்டை நாய்ங்க, நாய் இனத்தை சேர்ந்ததுங்க.
ம்.
நம்ம பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேட்டைக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி
இதனுடைய இது மெயின்டெனன்ஸ் செலவும் கம்மி.
சரி, மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி.
மெயின்டெனன்ஸ் செலவு வீட்டில் இருக்கிற சாப்பாடு போட்டால் போதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ.
இதில் மெயின்டெனன்ஸ் செலவு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வீட்டில் இருக்கிறத மிச்சமான போட்டாவே சாப்பிட்டாலே ரெடி ஆகிக்கும்.
ஆ. சரி. இதுல வந்து இன்னொன்னுன்னா, இப்போ வீட்டில் வளர்த்துற நாய்கள் வந்து ஒவ்வொன்று நம்மளே வந்து கடிக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ஆமாங்க.
இந்த நாய்களை பத்தி எப்படிங்க, இதோட கேரக்டரேஷன் எப்படி இருக்கு?
இதோட கேரக்டர் என்ன, வீட்டில் வளர்த்துற ஆளுகள் தவிர வேற ஆளுங்க வந்தால் விடாதுங்க, வெளியாளுகள் வந்தால் விடாதுங்க.
ம்.
கரெக்டாக 90 நாள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதுங்க.
சரிங்க.
90 நாள் யாரும் வெளியாளுகிட்ட காட்டாமல் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக என்ன சொன்னாலும் கேட்குங்க. இது என்ன சொன்னாலும் கேட்க கண்டிப்பாக.
என்ன சொன்னாலும் கேட்கும். சரி, ஓகேண்ணா. எனக்கு இன்னொரு சந்தேகம். இப்போ நாய்க்குட்டி உங்ககிட்ட வாங்குறாங்க, அதாவது நாய்க்குட்டிகளுக்கு வந்து என்னென்ன மாதிரி நோய்கள் வரும், எப்படி அதை மெயின்டைன் பண்றது, அது நாய் வளர்த்துற இடத்த எப்படி வச்சிருக்கணும், அதை மட்டும் சொல்லிடுங்க.
ஆமாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வை அட்டை கண்டிப்பாக வரும். இப்போ நாய்க்குட்டி வாங்கினாங்கன்னா தடுப்பூசி நம்ம ஒரு 30 நாளைக்கு கொடுத்துருவோம். இது 45 நாள் கொடுத்தோம்னா கடிக்கும், கன்ஃபார்மாக கடிக்குங்க.
ம்.
அதனால நம்ம 30 நாள் தான் குட்டி கொடுக்குறோம்.
சரிங்க.
கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா பார்வை அட்டாக் வர சான்ஸ் இருக்குதுங்க. அதுக்கு நம்ம டானிக்கெல்லாம் கொடுத்து விட்டுறோம். ஃபஸ்ட்டு குட்டி அனுப்பிச்சாச்சுன்னா அப்போ நாங்கள் இங்கேயே வாட்ஸ்அப்பில் பண்ணி விட்டுருவோம்.
சரிங்க.
அவங்க டானிக் எல்லாமே வாங்கிக்கிறாங்க.
சரிங்க.
இது வரைக்கும் நீங்கள் யூடியூப்ல பார்த்து வாங்குறவங்க எல்லாமே அனுப்பிச்சி விட்டு தான் இருக்கிறோம்.
ஆ.
எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி விட்ருவோங்க. அவங்க வாங்கினாங்கன்னா அது வந்து ஒரு 12 நாளைக்கு கொடுத்தே ஆகணுங்க.
12 நாளைக்கு கொடுத்தே ஆகும்.
ஆமாங்க, கொடுத்தே ஆகணும். வேக்சின் போகிற வரைக்கும் கொடுத்தே ஆகணுங்க. அப்போ தான் நோய் வராதுங்க.
நோய் வராது.
அதுக்கப்புறம் டானிக் இருக்குது, ஒரு 90 நாளைக்கு கொடுக்குறது கொடுத்தே ஆகணுங்க.
ம். 90 நாளைக்கு.
90 நாளைக்கு.
சரி, ஓகேண்ணா. இவ்வளோதான். இது குழந்தையா இருக்க குட்டியா இருக்கும்போது மெயின்டைன் பண்றாங்க.
ஆமாங்க. குட்டியாக இருக்கும்போது அதுக்கு
அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டு நாய் மாதிரியே, அதாவது என்ன?
நாட்டு நாய் மாதிரி என்ன வேணால் பண்ணிக்கலாம். சாப்பாடு எது வேணும் வீட்டில் இருக்கிறத மிச்சமாக இதெல்லாம் போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க. சரி, ஓகேண்ணா. அப்புறம் இன்னொன்று, இந்த நாய் வளர்த்துறவங்க வந்து அந்த இடத்த எப்படி வச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுங்க.
இது நாய் வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக அவுத்து விட்டு வச்சிடலாங்க.
அவுத்தே விட்டுக்கலாம்.
அவுத்தே விட்டுக்கலாம். இது நம்ம இந்தியன் பிரீடு தானே, வெயிலுக்கு தாங்கிக்கி மழைக்கும் தாங்கிக்கிங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி சரி. ஆ.
இதை வந்து இது வேறு பிரீடு எடுத்தீங்கன்னா தான் அதை வந்து சுத்தம் பண்ணணும், கரெக்டாக பராமரிக்கணும், காலைல எழுந்துச்சா கூட்டணும் பிடிக்கணும்.
ஓகே. ஆ.
இது அப்படி இல்லைங்க, அவுத்து விட்டுடலாம்.
அவுத்து விட்டுறலாம். அது பாட்டுக்கு காடுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும்.
அவுத்து விட்டுலாம். அது பாட்டில் எங்கே வேணால் வீட்டுக்கு போய் போட்டு எங்கேயும் போகாது, வந்துருக்கு.
ஆ.
அந்த காலம் சொல்லுவாங்க கருவாய் நாய் கடிக்கும்னு, அதுதான் இந்தியன் பிரீடுங்க.
ஆ. சரி சரி. சரி, ஓகேண்ணா. இப்போ ஓரளவுக்கு சொல்லியிருக்கீங்க.
சரி,
இது போக எனக்கு இன்னொரு சந்தேகம், இந்த உப்பு காரமெல்லாம் கொடுத்தோம்னா முடி கொட்டுங்கிற தன்மை இருக்கும்பாங்க நாய்களுக்கு.
கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இந்தியன் பிரீடு வராது.
இந்தியன் பிரீடுக்கு அதிகமாக வராது.
இந்தியன் பிரீடு வராது.
ஏன்னா முடி வந்து அதிகமாக இருக்காது.
முடி வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது முடி வந்து இது வீட்டுக்குள்ளே கொட்டாதுங்க. இப்போ செப்பேடெல்லாம் வாங்கினீங்கன்னா முடியெல்லாம் கொட்டும், இது கொட்டாதுங்க.
சரி சரிங்க. ஆ. அது பொம்மேரியனெல்லாம் கேட்டோம்னா அப்படியே காத்துலயே பறக்கும், பஞ்சு மிட்டாய் மாதிரி.
ஆமாங்க, காற்றுலேயே பறக்கும். இது அது அந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
சரிங்க.
ரெண்டாவது வீட்டுக்கு வந்து யாரையும் வரக்கூடாது, அனாவசியம் வெளியாளு வர.
புது ஆளு வெளியாளுன்னு வரக்கூடாது.
இப்போ ராட்டு வீலர் மாதிரி இது கடிக்காதுங்க, எதுவும் செய்யாது.
ஆ.
இது நார்மலாக உழைக்கும். யாராச்சும் வந்தாங்கன்னா காட்டி கொடுத்துடும், உள்ளோடாது.
குலைக்கிறதுலயே மிரட்டிடும்.
ஆமாம், மெட்டிருங்குது.
சரி சரி.
சவுண்ட்லேயே உள்ள வந்து ஒரு சவுண்டு வந்ததுன்னா மிரட்டி இருக்குது.
சரி ஓகேண்ணா. வந்து இப்போ நாட்டின நாய்கள் போக வேற என்னென்ன நாய்கள் வந்து விற்பனைக்கு வச்சிருக்கீங்க?
நாங்கள் அதிகமாக இப்போ வந்து கிராஸ் ப்ரீடு தான் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
கிராஸ் பிரீடு தான்.
கிராஸ் ப்ரீடு தான்.
என்ன காரணங்க?
கிராஸ் ப்ரீடு விலை 2500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க.
ம்.
ரெண்டாவது என்னென்னா அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், ரெண்டு மிக்ஸ் ஆகிறதுனால.
சரிங்க.
இப்போ ஜாதி நாய் கொடுத்தோம்னா 2 நாள் கழிச்சு கூப்பிடுறாங்க, பார்வை வந்துருச்சுங்க அது வந்துருச்சுங்கன்னு.
ம்.
இப்போ அதனால நம்ம இப்போ இந்தியன் பிரீடு மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோங்க அதிகமாக.
ஆ, இந்தியன் பிரீடு மட்டும்தான்.
ஆமாம், வெளியே இருந்து எடுத்து கொடுக்குறோம்.
சரி ஓகே. கிராஸ் பிரீடு போக வேற என்னென்ன பிரீடுண்ணா உங்ககிட்ட கிடைக்கும்?
எங்கிட்ட இப்போ முதல்ல ஒன்று இருக்குதுங்க, ஒரு 5 மேல் 2 ஃபீமேல் இருக்குதுங்க.
ம்.
ஏற்கனவே போட்டிருக்குறோம் யூடியூப்ல.
அது ஏற்கனவே ஷார்ட்ஸ் இறக்கியிருக்கோம்.
ஆமாங்க, அதுக்கு வந்து வேக்சின் போட்டிருக்குதுங்க, கார்டு எல்லாமே இருக்குது.
ஆ, வேக்சின் கார்டோட இருக்கு.
90 நாள் ஆச்சுங்க, 2 வேக்சின் போட்டாச்சுங்க. இப்போ வேணுன்னா எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
அதுலேயுமே அது வேட்டையாடலுக்கு தான் ஆகுங்க, நல்லா வேட்டைக்கு நல்லா ஸ்பீடாக இருக்குங்க.
ம். அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். ம். சரி, நான் அடுத்து வேற என்னென்ன பிரீடுங்க?
வேறு இப்போ டேஷ் ஒன்று இருக்குதுங்க, இந்த வாரத்தில் திங்கக்கிழமைக்கு போட்டுக்கலாங்க யூடியூப்ல.
திங்கக்கிழமை சேல்ஸுக்கு போட்டுக்கலாம்.
ஆமாங்க, சேல்ஸுக்கு போட்டுக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம். அது போக நாய்க்குட்டிகள் வந்து கிராஸ் பிரீடு இருந்தாலும் எடுத்துக்குவீங்க.
சரி, ஆமாங்க, நாங்கள் எடுத்துக்குவோங்க. கிராஸ் பிரீடு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
சரி, கான்டாக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
இப்போ உங்கள் யூடியூப் பார்த்து கூட பொங்கலூர் ஒருத்தர் ராஜபாளைய கிராஸ்ன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காருங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
சரி, 86 10ங்க 65 01 56ங்க.
56.
ஆமாங்க
தேவைப்படுறவங்க அண்ணனோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் வாட்ஸ்அப் நம்பர் தான், வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவார். ஆனால் அது போக வந்து இப்போ நேரில் வந்து பார்த்து எடுக்கிறனால வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புனாலும் ஓகே. இப்போ வர முடியாத சூழ்நிலைக்கு இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க டெலிவரி வந்து பார்சல் சர்வீஸில் பண்ணிடுவீங்களா?
ஆமாங்க, நாங்கள் மேக்ஸிமம் டெலிவரி தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஆ
எந்த குட்டி போட்டால் அனுப்புகிறோமோ அதே குட்டி நாங்கள் டெலிவரி வச்சு விட்ருவோம். பாக்ஸில் போடும்போது குட்டி வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோங்க. ரெண்டாவது பஸ்ஸு இங்கேருந்து அனுப்புகிறோம் வைங்க, பஸ் நம்பரு, கண்டக்ட் நம்பரு எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோங்க வாட்ஸ்அப்பில்.
சரிங்க. ஆ
அனுப்பிச்சுட்டு இந்த டைமுக்கு வருது அப்படின்னு எல்லாம் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவோங்க. அந்த டைமுக்கு அவங்க எடுத்துக்குவாங்க போய்.
அதுக்கு தனியாக சார்ஜ் ஆகுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, கூடைக்கு தனியாங்க, கூடைக்கு 300 ரூபா வருங்க.
அதுக்கு தனியாக சார்ஜ் ஆகுது. ஆ. ம்.
2 குட்டி போடல, சின்ன குட்டி 30 நாள் குட்டி போட்டால்.
சரிங்க.
அப்புறம் பஸ்ஸுக்கு அவங்க தான் கொடுத்துக்கோணுங்க.
பஸ்ஸுக்கு அதே அவங்களே, அதாவது பஸ் ஃபேர் அவங்க கொடுக்கணும்.
ஆமாங்க, பஸ்ஸுக்கும் பாக்ஸுக்கும் அவங்க தான் கொடுத்துக்கோணுங்க.
சரி ஓகேண்ணா.
ஆமாங்க,
தேவைப்படுறவங்க உங்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் பார்த்து வாங்கிக்கிங்க.
சரி,
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு அலைபேசியில் கூப்பிட்ற நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா தரமான குட்டிகளை கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்கலாங்க.
ரொம்ப நன்றி.
சரிங்க.